Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கலாம்? வருகின்ற மே மாத பலன். வரக்கூடிய மே மாதம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போகுது? பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்குமே இந்த ஒன்பது நவகிரக கோள்கள் என்ன யோகத்தை தரப்போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த மே மாசம் பாருங்க, நிறைய கிரகங்கள் பலமா இருக்குது. சூரியன் உச்சமா இருக்கிறார். கால புருஷனுக்கு உச்சம், ரெண்டாம் இடத்துல சூரியன் பலமாக போறார். சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துல உட்கார்ந்திருக்காரு. அப்ப அந்த மே மாசம் எப்படி இருக்கும்? நிறைய அனுகூலங்கள் உள்ள மாதமாக இந்த மாசம் இருக்குது. அப்ப இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், சுக்கிர பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சிக்குமே நிறைய சப்போர்ட் பண்ணிருக்கீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க அம்மன் அருள் டிவியில. அதுவும் இல்லாம ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுத கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ ஏன் நம்ம கோவில இருந்து கொடுக்குறோம்? நம்ம சேனல்ல பார்த்தாவே உங்களுக்குள்ள இன்பங்கள் வரணுங்க. யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. ஜோதிடத்துல நிறைய பரிகாரங்கள் இருக்கு. நம்முடைய தெய்வ வழிபாடுகள், தெய்வ அனுகிரகம் இருந்தா பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்க முடியும். இப்ப இந்த மே மாசம் உங்களுக்கு எது மாதிரி யோகம் வரப்போகுது, இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொது பலனா இல்ல, கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இந்த மாசத்துல என்ன விசேஷம்? மெயினான விசேஷம் ஒரே விசேஷம் தான், வைகாசி விசாக நட்சத்திரம். முருகபெருமானுக்கு உகந்த ஒரு விசேஷம் இந்த வைகாசி மாசம் வருது. கரெக்டா மே மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி வைகாசி விசாகம் வருது. அனைவருமே தமிழ் கடவுளான முருகபெருமான வழிபாடு பண்றது மிகப்பெரிய அனுகூலம். எல்லாருமே முருகபெருமானுக்கு மகா அபிஷேகம் பண்ணி முருகனுடைய அருள் பெறணும்னு கண்டிப்பா வேண்டிக்கிறேன். ஏன்னா தமிழ் கடவுளை யாருன்னா முருகபெருமான் தான். எல்லாருமே முருகனுக்கு அருள் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா குருனாவே முருக முருகபெருமான் தான் வருவார். அப்ப எல்லாத்துக்குமே அந்த அனுகிரகம் வேண்டிக்க நான் வேண்டிக்கிறேன். இந்த மாசத்துல இதுதான் விசேஷமான ஒரு நாட்கள். முகூர்த்தம் தான் ரெண்டு முகூர்த்தம் வருது. வைகாசி மாசம் திருமண முகூர்த்தங்கள் வருது. அப்படி பார்க்கும்போது மே மாசம் பத்தாம் தேதி ஒரு சுப முகூர்த்த நாட்கள் வருது. அடுத்து பார்த்தோம்னா மே மாசம் இருபத்தி ஆறாம் தேதி ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. இந்த முகூர்த்தம் ரெண்டு முகூர்த்தம் மட்டும்தான். இதுல என்ன ஸ்பெஷல்னா எல்லாருமே இந்த அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்கக்கூடிய காலம் இந்த மே மாசத்துல இருக்குது. கரெக்டா பாத்தீங்கன்னா நாலாம் தேதி ஆரம்பிக்கிறார். மே மாசம் நாலாம் தேதி அக்னி நட்சத்திரம் ஆரம்பம். மே மாசம் இருபத்தி எட்டாம் தேதி இந்த அக்னி நக நட்சத்திர நிவர்த்தி ஆகிறார். இதான் அந்த காலகட்டத்துல எல்லாருமே அதிகமாக இந்த அக்னி நட்சத்திரத்துல நல்லா கூலிங்க நிறைய சாப்பிடுங்க, எல்லாமே பண்ணுங்க. இந்த வரக்கூடிய இந்த மே மாசம் உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயில் போவோம். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி என்பர்களே, பொதுவாக மகர ராசி கால புருஷனுடைய பத்தாவது ராசி தாங்க இந்த மகர ராசி. மகரத்துல பிறந்துட்டா நல்லா உழைக்கக்கூடிய ராசி இந்த மகர ராசியை சொல்றாங்க. கடுமையான உழைப்பாளிகள் மகர ராசிக்காரங்க. நல்லா உழைக்கக்கூடிய கெப்பாசிட்டி மகரத்துக்கிட்ட இருக்குதுங்க. பயங்கரமா உழைப்பாங்க. ஏன்னா இது அதிபதி யாரு? சனி பகவான். அப்ப உழைக்கக்கூடிய குணம் நல்ல ஒரு மகரத்துக்கிட்ட கண்டிப்பா இருக்கணும். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மகர ராசிக்காரங்க. எடுத்து பாருங்களேன், ஏதாச்சும் ஒரு லட்சியத்தை நினைச்சிட்டாங்கன்னா அந்த லட்சியத்தை எப்படியாச்சும் அடையணும். இதான் மகரத்துடைய குணம். ஏன்னா இங்க யார் உச்சமாகிறது? செவ்வாய் பகவான் உச்சமாகிறார். தைரிய வீரியஸ்தான அதிபதி இங்க உச்சமாகிறார். எந்த வேலை கொடுத்தாலும் அதை சீக்கிரம் முடிக்கணுங்கிற எண்ணங்கள் முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு ஓடுவார் எல்லா விஷயத்திலும் பாருங்க மகர ராசிக்காரங்க. எல்லாம் குடும்பத்தை பத்தி நிறைய சிந்தனை இருக்குங்க மகரத்துல. பயங்கரமா யோசனை, பயங்கரமா திங்க் பண்ணக்கூடிய குணம் இருக்கும் உங்கள்கிட்ட மகரத்துக்கிட்ட. அவரோட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மே மாத பலன் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலனுக்கு தான் கொண்டு போறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. சில பேர் நல்லா சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் எங்களுக்கு மேட்ச் ஆகி வருதுங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணுங்க. லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடலுங்கிறாங்க. உயிருங்கிறது என்ன? பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சு உங்களுடைய ஜாதகத்தை போட்டோ எடுத்து செராக்ஸ் வைக்கிறதா ஜாதகம். எல்லா நம்ம உடம்புல ஒன்பது கிரகம் ஆக்டிவேட் ஆயிரும். ஒன்பது கிரகம் இயங்கும். அதுல எந்த கிரகம் யோகமோ அந்த கிரகம் தான் நம்முடைய ஜாதகத்துல யோக பலனை கொடுக்கும். அந்த வருஷம் அந்த டேட்ல கொடுக்கும், வேற ஒண்ணும் கிடையாது. எந்த கிரகம் பலவீனமோ அந்த நேரம் அந்த பலவீனத்தை அவர் சந்திச்சுதான் ஆகணும். யாருமே கர்ம வினை இல்லாம அந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே ஒரு கர்ம வினை இருக்குது. அதான் தசா புத்திம்பாங்க. உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகம் வருது, இந்த புத்தி வருது, கண்டிப்பா உனக்கு இந்த மாதிரி பிரச்சனை வரும் சொல்லுவாங்க. எதை வச்சு சொல்லுவாங்க? ஜாதகத்துல தசா புத்தியை வச்சு கண்டிப்பா துல்லியமா சொல்ல முடியும். அதுக்குதான் பரிகாரத்தை வச்சாங்க நம்முடைய முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள். இந்தந்த கோவிலுக்கு இந்த கிரகத்தை வழிபாடு பண்ணுங்க, நல்லா இருக்குன்னு வச்சாங்க. பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்கிறதுக்கு பரிகாரத்துல இருக்குது. நம்ம எடுத்துக்கிற முறைகள் தான் இருக்குது.
உணவு பரிகாரம் இருக்குது, தெய்வ பரிகாரம் இருக்குது. ஒரு கிரகம் பார்த்தீங்கன்னா அந்த கிரகத்தோடய நம்ம காரகமா மாறிட்டோம்னா தாக்கங்கள் குறைச்சிக்கலாம். அதான் பரிகாரங்கிறது. அதனாலதான் எல்லா வீடியோ நான் என்ன சொல்லுவேன், பொது பலனா கொண்டு போங்க. ஜாதகத்தை தசாபுத்தியை பார்த்துட்டு எனக்கு மேட்ச் பண்ணுங்க, இந்த பலனை மேட்ச் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். ஏன்னா மகர ராசிக்காரங்க நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில சில பேர் எனக்கு திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. நம்ம சேனலை பார்த்தா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு துன்பங்கள் உங்களை விட்டு மறையணுங்க. அதான் சொல்லிட்டல, யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. நம்ம எதுக்கேத்தாலும் மாறிட்டு போனா எல்லாமே வெற்றியா மாறிடும். அதான் பொதுப்பலன் பொதுப்பலன் எல்லா வீடியோல சொல்லுவேன். இப்ப இந்த மே மாசம் எப்படி இருக்க போகுது, கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை வைக்கிறோம். அப்ப கிரகங்கள் எங்க எங்க சஞ்சாரம் செய்வாங்க? உங்க ராசில இருந்து இரண்டாம் பாதத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு, இதுல கும்பராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு மூன்றாம் பாதத்துல செவ்வாய் பகவான், புதன் பகவான், ராகு பகவான், ஒரு மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்றாங்க மீன ராசியில. நான்காம் பாவத்துல பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், சுக்கிர பகவான் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க மேச ராசியில. ஐந்தாம் பாவத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு ரிஷப ராசியில. அடுத்து ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு. இதுல மூன்று கிரக பயிற்சி இந்த மாசத்துல வருது. ஆல்ரெடி புதன் குரு பகவான் மே மாசம் ஒன்னாம் தேதி பயிற்சி ஆயிடுவாரு. சூரிய பகவான் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் ஐந்தாம் பாவத்துக்கு வர்றாரு. சூரியன் சூரிய பகவான் ஐந்தாம் பாவத்துக்கு ரிஷப ராசிக்கு வர்றார் பதினாலாம் தேதிக்கு அப்புறம். பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானும் அவர் ஐந்தாம் பாவத்துக்கு வர்றார் ரிஷப ராசிக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்க அமைப்பு பிரகாரம் பார்க்கும்போது புதன் பகவான், அதாவது மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு நான்காம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். நீசத்துல இருந்து வெளில வர்றார். இதுதான் இந்த மாசத்துடைய கிரகத்துடைய நிலவரம். இப்ப எப்படி இருக்கு மகரத்துக்கு என்னை பொறுத்தவரையும் பார்த்தோம்னா, மகர ராசிக்கு என்ன சொல்லுவாங்கன்னா பாதக சனி. இதுதான் எல்லாமே இப்ப போயிட்டு இருக்கு. ஏழரை சனி, ஏழரை சனி, ஏழரை சனி, இதான் அங்க நிறைய பேர் சொல்லிட்டே இருக்காங்க. இப்ப பாத சனியை நோக்கி நீங்க போய்கிட்டு இருக்கீங்க. பாத சனி பாத்தீங்கன்னா குரு வந்து சனி பகவான் குருவுடைய கால்களை இறங்க ஆரம்பிச்சிட்டார். குரு சனி பகவான் சனி பகவான் குருவுடைய நட்சத்திரத்துல போறார். புரட்டாதி நட்சத்திரத்துல அவர் பயணிக்கிறார். இது சூப்பரான ஒரு டைமிங். அந்த குரு உங்க ராசியை பாக்குறார், அவ்வளவுதான். இதுதான் இந்த மாசம் பலன், சரிங்களா? குரு உங்களை பாக்குறாரு ஒன்பதாம் பார்வையா உங்க ராசியை பாக்குறாரு. ஏன்னா ஒன்பதாம் பார்வைங்கிறது ஒரு சிறப்பான பார்வை அவருக்கு. எல்லாமே கிடைக்கக்கூடிய பார்வை ராஜா பார்வை ஒன்பதாம் பார்வைங்கிறாங்க. அவரும் உங்களை பாக்குறாரு. அது ஒரு முதல் பாயிண்ட் எடுத்துக்கோங்க. அடுத்து அவரு உங்க ராசி அதிபதியே குருவுடைய கால்களை போறார். குருவுடைய நட்சத்திரத்துல புரட்டாதி நட்சத்திரத்துல போறாரு கும்பராசியில. அப்ப இங்க கெட்டது நடக்குங்கிற வார்த்தையை சொல்லக்கூடாது.
நல்லதுக்கு மட்டும் உள்ள வாங்க, கெட்டதுக்கு வேணாம். இனிமே கெட்டதை நினைக்காதீங்க, நல்லதா நினைங்க, எல்லாமே நல்லதா வரும், அவ்வளவுதான். குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாதுன்னு சொல்றேன் பார்த்தீங்களா? அந்த குருவுடைய முழு அனுக்கிரகம் உங்களுக்கு கிடைக்க போது இதை பயன்படுத்திக்கிங்க மகர ராசிக்காரங்க. உங்களுடைய மனசுக்குள்ள இஷ்ட தெய்வத்தை நினைங்க, எல்லா பிரச்சனையும் ஒரு முடிவு கிடைச்சிடும், அவ்வளவுதான். அதான் சொல்லிட்டேன், பிரச்சனை இல்லாம யாரையும் வாழ முடியாதுன்னு. உங்க இஷ்டத்துக்குள்ள உங்க மனசுக்குள்ள ஒரு தெய்வம் ஓடுது, இதை வெளியில கொண்டாந்து வைங்க, எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கிடைச்சிடும். மகர ராசி மக மிகப்பெரிய வெற்றி ராசியா மாறாங்க. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு பலன் வேற, என்ன வேற, ரெண்டாம் இடத்து சனி, யார் ஜாதத்துல சனி குரு சரியில்லை, எல்லாமே தடை தான் கண்டிப்பா இருந்துச்சு. வருமானத்துல ரொம்ப பொருளாதாரத்துல ரொம்ப கீழே இறங்கிட்டாங்க. நண்பர்கள் எதிரியா மாறி போச்சு, இல்ல கணவர் எதிரியா மாறிட்டாரு, இல்ல மனைவி எதிரியா மாறிடுச்சு, பொதுமக்கள் எதிரியா மாறிடுச்சு, சகோதரர் எதிரியா மாறிட்டாரு, டாக்குமெண்ட் எதிரியா மாறிடுச்சு. நீங்க ஏதாச்சும் ஒரு விஷயத்துல பேங்க்ல ஏதாவது ஏதோ ஒரு விஷயம் டாக்குமெண்ட் முயற்சி பண்ணிருப்பீங்க, அது உங்களுக்கு எதிரியா வந்துருச்சு. சின்ன சின்ன முயற்சி எதுவுமே எடுத்தாலும் சக்சஸ் ஆக மாட்டுது. வாழ்க்கையே ஒரு போராட்டமா நான் போய்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. வேலை உத்தியோகம் கிடைக்கல, கிடைச்சாலும் அந்த வருமானத்தை பீரோல வைக்க முடியல. வரவுக்கும் செலவுக்கும் வரவுக்கும் செலவுக்கும் என்னடா லைஃப் அப்படிங்க யோசிச்சவங்க பல பேர் மகர ராசிக்காரங்க. கேட்டு பாருங்க, பல பேர் யோசிச்சிருப்பாங்க, நம்ம லைஃபே இப்படிதானா, இதுவரை எப்பதான் அந்த சனி பகவான் நம்மளை விட்டு போவாருன்னு சொன்னவங்க பல பேர். நல்லா பாத்துக்கணும், சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் கெடுக்க முடியாது. அவர் சனி பகவான் கெட்டவர்னு சொல்லக்கூடாது. ஜாதகத்துல உங்களுக்கு உங்களுக்கு அவர் நல்லவரா கெட்டவரா நீங்க வாங்கிட்டு வந்த வரத்துலதான் இருக்குது. நீங்க எந்த நேரத்துல பிறந்தீங்களோ அது ஒரு நல்லவரா ஃபேவரட்டா உங்க ஜாதகத்தை பொறுத்தா சொல்ல முடியும், லக்ன அடிப்படையில சொல்ல முடியும், காமனா சொல்ல முடியாது. யார் ஜாதகத்திலையும் சனி பகவான் நல்லவர் கெட்டவர்னு. ஒரு சில பேருக்கு சனி பகவான் யோகமா இருப்பார் மகர ராசிக்காரர்களுக்கு, தெரியுங்களா? ஒரு சில பேர் சனி பகவானுக்கு ஒரு சில பேருக்கு பலவீனத்தை பலவீனமா இருப்பாரு. நான் சொன்ன பாதிப்புலாம் நான் சொன்னதான் சனி பகவான் சரியா இல்லைன்னா நான் சொன்னதான் நடந்துச்சான்னு கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. குடும்பத்துல, மனைவியில, வீடு வத்தி வீடு இடத்துல, பூமியில, வண்டியில, வாகனம் எல்லாமே சரியில்லை. இனிமே எப்படி போகணும்? அடுத்த கட்டம் வச்சாச்சு, அடுத்த கட்டம் நம்ம ஸ்டெப் எடுத்து வைக்கிறோம் மே மாசத்துல. இனிமே நல்லா இருக்குமா? மே மாசம் பதினாலு டாப்பு தாங்க, சூப்பரான ஒரு யோகம் உங்களுக்கு. எது வந்தாலும் எதிர்த்து அடிக்கலாம். மே மாசம் ஒன்னாம் தேதியே குருவுடைய பார்வைப்பட்டுருச்சு. அப்ப ஒரு சிறு இடமாற்றம் உண்டு. சிறு இடமாற்றம், தொழில் மாற்றம் கண்டிப்பா மகர ராசிக்கு இருக்குது. இது கரெக்டா நம்ம பிளான் பண்ணி போனா கரெக்டா ஜெயிக்கலாம். மகர ராசியில போறவங்க இனிமே வெற்றி மட்டும்தான் வரும், தோல்விக்கு வேலையே கிடையாது. ஏன்னா உங்க ராசியில செவ்வாய் உச்சமாகிறார். அப்ப நிறைய தைரிய குணத்தை கொடுத்துருவார். எது வந்தாலும் பேஸ் பண்ணக்கூடிய தைரியம் உங்களுக்கு வந்துரும்.
வெளியூர், வெளிநாடு, இடமாற்றம், பூமி மாற்றம் நிறைய பேருக்கு இருக்கு மகரத்துக்கு. நான் வீடு கட்டணும், நான் இடம் வாங்கணும், இல்ல பூமி வாங்கணும், ஏதாச்சும் ஒரு இடமாச்சும் வாங்கலாமா, நான் ஒரு வீடை கட்டிடுவானா, ஒரு இடத்த வாங்கிடுவானா அப்படிங்கிற மைண்ட் செட்ல உள்ளவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், சூப்பர் பலன் இருக்கு. இடம், பூமி, வண்டி, வாடி, வீடு, வண்டி, வாகனம், இது எல்லா யோகமும் பர்ஃபெக்டா கொடுக்குறாரு. கரெக்டா நீங்க பிளான் பண்ணா கரெக்டா ஜெயிக்கலாம். ஏன் வீடு, இடம், பூமி விட்டு அதை கரெக்டா சொல்றீங்க, எப்படி கிடைக்குங்கிறீங்க? நல்லா பாருங்க. செவ்வாய் பகவான் பாருங்க, உங்களுக்கு முயற்சியில வெற்றியில வந்துட்டார். மூணாம் பாவத்துல செவ்வாய் வந்தா நாலாம் பாவத்துக்கு விரயம் கொடுப்பார். அப்ப காசு பணத்தை உங்களுடைய சிந்தனை என்ன ஆகும்? வீட்டுல, இடத்துல, பூமியில போலாங்கிற மைண்ட் செட் உங்களுக்கு வந்துடும். பதினாலாம் தேதி மட்டும் சூரியன் இங்க நாலாம் பாவம் தான் இருக்கு. அதனாலதான் சொல்றேன், அரசாங்க தொடர்பு மூலமாக ஏதாச்சும் ஒரு வீடு, இடம், பூமி சார்ந்த விஷயம் உங்களுக்கு வரணும். இந்த யோகம் இருக்குது. நிரந்தரமா வேலை கிடைக்கும், வேற ஒண்ணும் கிடையாது. மனசுக்கு பிடிச்ச வேலை பத்தாம் தேதிக்கு அப்புறம் மாற போறீங்க. ஆல்ரெடி சிறு வேலையை மாத்திருப்பீங்க, இனிமே மாத்திருவீங்க. வேலை உத்தியோகம் நிரந்தரமா வெளிநாட்டுல, வெளியூர்ல உள்ளவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன். நான் வேற கண்ட்ரியை விட்டு வேற கண்ட்ரியே மாறணும், எனக்கு வேலை உத்தியோகம் கிடைக்குன்னா கண்டிப்பா மாறுவீங்க. அந்த யோகம் இருக்குது. வேலை உத்தியோகத்தை இடமாற்றம், வெளிநாடு, வெளியூர் மாற்றம் எல்லாமே சூப்பரா கொடுக்குறாரு பாத்துங்க மகர ராசிக்காரர்களுக்கு. இது எல்லா யோகமும் தேடி வரும். இங்கே வேலை பார்க்கணும், வேலை இடமாற்றம் வரும். வெளில வேலை வரும், கண்டிப்பா வேலை மாற்றம் உண்டு. அரசாங்க வேலை உண்டா இல்லையா? சூரியன் அஞ்சாம் பதம் சேர்ந்தா அரசாங்க வேலை வந்துதான் ஆகணும், இதை மாத்தவே முடியாது. பதினாலாம் தேதிக்கு அப்புறம் எல்லாத்துக்குமே அரசாங்க வேலை வருதுங்க. அரசாங்கம் உங்க ஜாதகத்துல அரசாங்க தொடர்பு இருக்கான்னு பார்த்துட்டு முயற்சி பண்ணுங்க, அரசாங்க வேலை கிடைச்சிரும். இல்ல தனியார் வேலையில பாக்குறீங்கன்னா அது ப்ரமோஷன் கிடைச்சிரும். இது ரெண்டு யோகமும் சூப்பரா இருக்கு. உடம்பு பிரச்சனை இல்லை, மருத்துவ செலவுமே கிடையாது. நீ நீ எங்கே போய் கடன் கேளுங்களேன், லோனு போய் எங்கே சாங்ஷன் கேட்டாலும் கண்டிப்பா லோன் கிடைக்கும். கடன் உதவி உடனே கிடைக்கக்கூடிய காரணம் வந்து அரசாங்க அரசியல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும். இந்த நேரத்துல அரசாங்க அரசியல் தொடர்பு நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவார். திருமணம் பேசு பேசுங்க, கண்டிப்பா சூப்பர் பெண்ணுக்கு திருமணம் பண்ணலாம். மனசுக்கு பிடிச்ச பெண், அது முதல் பண்ணலாம் சரி, இரண்டாவது பண்ணலாம் சரி, காதல் திருமணம் சரி, ரெண்டையுமே கை கொடுக்குது. அழகா அற்புதமா கொண்டு போறாரு. அப்ப திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கும். குழந்தை பையன் கிடைக்குமா? கிடைக்காது. அஞ்சுல குரு ஏன் கிடைக்காது? சூப்பர் குழந்தை கிடைக்கும். பூர்வீக சொத்து, பூர்வீகத்துல கலகம், கோர்ட்டு கேஸ் எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்துடும். இப்ப இதுதான் முதல் பாயிண்ட். ஏதோ ஒரு சுபகாரியம் உங்க வீட்டுல நடக்க போகுது இந்த மே மாசத்துல, கண்டிப்பா இது நடந்தே தீரும், இதுல மாற்று கருத்தே கிடையாது. லாட்ரி யோகம் நிறைய பேர் பயங்கரமா அடிக்கும் மகராசிக்காரங்களாம், திடீர் திடீர்னு அடிக்கும். இனிமே மே மாசம் குரு பயிற்சி ஆயிட்டாருன்னா கண்டிப்பா வெளிநாடு உள்ளவங்க அந்த யோகத்தை பயன்படுத்துங்க. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். இரும்பு தொழில், மெக்கானிக்கலு, போலீஸு, இராணுவத்துறை, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, எலக்ட்ரானிக், இது சம்பந்தப்பட்ட எல்லா வேலையும் சொல்ல நல்லா இருக்கும். கட்டிடத்துறை, இது எல்லாமே யோகத்தை கொடுக்குறாரு பாத்துங்க. இந்த டைம் சூப்பரா இருக்கும். மெயினா மகர ராசியை பொறுத்தவரை இனிமே எந்த ஒரு தோல்வியும் நான் சொல்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. வெற்றியா வருது. இனிமே அடுத்த பாதை நம்ம வெற்றி பாதையா எடுத்து கால் நோக்கி வைக்கணும். உங்க கையில தான் இருக்கு. நீங்க உங்களுடைய தைரியம் வந்துட்டா எல்லாமே ஜெயிச்சிடலாம். இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை போவோம். இதுல முதல் நட்சத்திரம் உத்திரா நட்சத்திரத்துல பிறந்தவங்க தைரியமானவங்க, தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. தைரிய குணம் இருக்கும். உத்திராடத்துல பிறந்துட்டா உலகை ஆளக்கூடிய திறமை, கெப்பாசிட்டி இருக்கும். இனிமே மனசுல பிடிச்ச விஷயம் உங்களுக்கு சக்சஸ் ஆகுது. வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், இது எல்லாமே சூப்பரா இருக்கு பாருங்க. நிரந்தரமான வேலை கிடைக்குது. மனசுக்கு பிடிச்ச வேலை கண்டிப்பா நல்லது நடக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி தலைமை பொறுப்பு உங்களுக்கு தேடி வரும் பாருங்க. கண்டிப்பா அரசாங்கமோ அரசு மூலமா ஏதாச்சும் தலைமை பொறுப்பு உங்களுக்கு தேடி வரும். உத்திராடத்துல பிறந்தவங்க உலகை ஆளக்கூடிய திறமை, கெப்பாசிட்டி உங்களுக்கு உண்டு. வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும் நிறைய பேருக்கு. வேலை உத்தியோகத்துல உயர் பதவி கண்டிப்பா உண்டு. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் ரெண்டுமே அனுகூலமா வரும். நல்ல ஒரு வெற்றி உங்க பக்கம் தேடி வருது, பாத்துக்குங்க. அது உத்திராடத்துல பிறந்து உலகை ஆளக்கூடிய திறமை, கெப்பாசிட்டி உண்டு. இனிமே எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வரும். அதுவும் இந்த உத்திராடத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு டைமை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. சுப காரியம் வீட்டுல நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம், குடும்பம் எல்லாமே அனுகூலமா வரும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? வெற்றி பாதை. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே சூப்பரா இருக்கும். வழக்கு பிரச்சனை இல்லைங்க. அடுத்து திருவோணத்துல பிறந்தவங்க ரொம்ப அன்பானவங்க, பண்பானவங்க, தங்கமான குணம் இருக்கும். இவங்க மாதிரி யாரும் குடும்பத்தை எடுத்து பார்க்க முடியாது. இவங்க மாதிரி கணவன் மனைவி யாருமே அன்பா இருக்க முடியாது. திருமணத்தை எடுத்துக்கங்களே, இதெல்லாம் சூப்பரான நட்சத்திரங்க. பெருமாளுடைய நட்சத்திரத்தை பிறந்திருக்கீங்க நீங்க, அவ்வளவுதான். அப்ப பெருமாளுடைய அனுக்கிரகம் கிடைக்கும் போது மே மாசத்துல நல்ல ஒரு புண்ணியம் பண்ணிருக்கீங்க. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையா வரும். கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்கும், திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும், எடுக்கக்கூடிய முயற்சி நல்லா இருக்கும், உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும், வெளிநாடு வெளியூர் யோகம் நல்லா இருக்கும், குழந்தை பாக்கியம், குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி, ஒரு நல்ல காரியம், சுப செலவு எல்லாமே இருக்குது. இனிமே எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வரும். திருமணத்துல கலை, சமையல், இந்த துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். பிச்சு பிச்சு எடுக்கலாம் அந்த காலகட்டத்துல. மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கம் எல்லாம் முயற்சி பண்ணுங்க, தைரியம் எழுதுங்க, எல்லாருக்கும் கிடைச்சிரும். நல்ல ஒரு அனுகூலம் வருது. அடுத்து அவிட்டத்துல பிறந்தவங்க ஒரு இடமாற்றம் கண்டிப்பா பண்ணிதான் ஆகணும். இது நூத்துக்கு நூறு பர்சன்ட் நடந்துரும். வேலையிலேயோ தொழிலையோ இதுல மாற்றம் கண்டிப்பா பண்ணுவீங்க. நீங்க தைரியமானவங்க, தன்னம்பிக்கை உங்கள்ட்ட இருக்கும். உங்க தன்னம்பிக்கை எல்லாமே இப்ப தன்மானமா மாறி நல்லா ஒரு வெற்றியை கொடுக்குது. வண்டி, வாகனம், வீடு, பூமி இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா அனுகூலமா வருது. வேலை உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்குது, ப்ரமோஷன் கிடைக்குது. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையா வருது. நினைச்ச காரியத்தை சாதிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. அவிட்டத்துல பிறந்தவங்க தான் தங்கம், பொன், நகை, பணம், பொருள், ஆசை எல்லாமே வருங்க. ஆனா இடத்த மாத்தணும் உங்களுக்கு. கொஞ்சம் இதுலயுமே ஜாமீன் போறதை கொஞ்சம் கவனம் மாத்துங்க. மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கை, காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே யோகத்தை கொடுக்குறாரு. அப்ப நீங்க மகரத்துல பிறந்தவங்க எல்லாத்துக்கும் பாருங்க இந்த நேரம் சூப்பரா இருக்கு. வரக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு மே மாத பலன் மிக வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.